ஒரு கிராமிய பாடல் நானே எழுதி ஒரு ராகத்தில். குறுகட்ட பூமியிலே சோறு திங்க சொன்ன புள்ளே, குறுகட்ட பூமியிலே சோறு திங்க சொன்ன புள்ளே, பருவுள்ள பட்டணத்தை சேர விட கேவலமாய், பருவுள்ள பட்டணத்தை சேர விட கேவலமாய், யாருவுள்ள மாத்துறது தெருவுல நூதனமாய், தன்னை நன்னே நானே தன தன்னை நன்னே நானே, தானே தன்னை நானே தன தன்னை நன்னே நானே. சொருதிங்க கற்றுக்கொண்டான் வயிறையும் வெப்பத்தானே, வெவ்வேறு மொழியும் பழகிக் கொண்டான் தாறுமாறாய் பேசத்தானே, கருவல கண்டறிந்தான் ஊரு எங்கும் செல்லத்தானே, தன்னை நன்னே நானே தன தன்னை நன்னே நானே, தானே நன்னே நானே தன தன்னை நன்னே நானே. சிறு தெரியும் அடி உள்ள, சிறு தெரியும் அடி உள்ள, சுதியேத்தி கொள்வதாலே சதி திட்டம் பெருகி போச்சு. மதியிருந்து மக்கள் எல்லாம் பொதி சுமக்கும் கழுதை போல, மதியிருந்து மக்கள் எல்லாம் பொதி சுமக்கும் கழுதை போல, தன்னை நன்னே நானே தன தன்னை நானே நானே, தானே நன்னே நன்னே தன தன்னை நானே நானே. நதிகளில் தான் பேதமில்லை நாதியத்த ஜனத்தாலே, நதிகளில் தான் பேதமில்லை நாதியத்த ஜனத்தாலே, ஜாதியும் பாதியாச்சு ஜாதியும் பாதியாச்சு, ஜோதிய சுடர் விட்ட வீதிகளும் மாறி போச்சு. இந்த விதி என்றும் மாறிடாதோ, இந்த விதி என்றும் மாறிடாதோ. தன்னை நானே நானே, தன்னை நானே நானே. நன்றி. ஒரே ஒரு பெண்மையை பற்றி ஒரு கவிதையோடு நிறைவு செய்கிறேன். பெண்மையே மேன்மை. நாலு சுவற்றிற்குள் அன்று இல்லம், நான்கு திசையிலும் இன்று வெற்றி உள்ளம். பாரதி கண்ட கனவு நனவாக்கி, மகாத்மா சொல்லை உமதாக்கி, அடுப்பாங்கரையில் இருந்து அயல்நாடு வணிக ஐடியில் ஆட்சியாய், வார்டு தலைமை முதல் நாட்டின் தலைமை வரை முன்னேறி சாட்சியாய், இன்றைய வாழ்வியலில் வீட்டிற்கும் நாட்டிற்கும் மேன்மையாய், கள்ளிப்பால் காலத்தை காணல் நீராக்கி ஐயோ பெண்பிள்ளை என்றது போல் ஆகா பெண்பிள்ளை என பெருமையாய், பெற்றோரை காப்பதில் உரிமையாய், அஞ்சு விட்டால் சொல்வர் ஆண்டி என்று, ஒன்றை பெறுவதையே வேண்டி இன்று, இல்லத்தில் இயந்திரத்தில் இன்டர்நெட்டில் இவையின்றி இன்றைய மகளிர் வழிவிடுவோம் வாழ்த்திடுவோம். நன்றி. அன்புடன் கவிஞர் சோ அனந்தகிருஷ்ணன், காரைக்குடி.